ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கான market இல் நிஃப்டி ஓப்பனே வந்து ஒரு 212 பாயிண்ட் வந்து கேப் டவுனில் தான் ஓப்பன் ஆகிருக்கு. இந்த கேப் டவுன் எதனால் அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா தெரியும். 25% வந்து டேரிஃப் டேக்ஸை வந்து இந்தியா மீது போட்டிருக்காங்க அமெரிக்கா. இதன் காரணமாக அது மட்டும் இல்லாமல் பெனால்ட்டின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அந்த பெனால்ட்டி எவ்வளோ போடுறாங்க என்ன அப்படிங்கிறது அதுக்கான ஒரு கிளியர் கன்ஃபர்மேஷன் இன்னும் கிடைக்கல. இந்த பெனால்ட்டிங்கிறதுனால தான் market டுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த அளவுக்கு ஒரு பேட் நியூஸ் க்ரியேட் ஆகி market வந்து ஒரு செல் ஆஃப் நடந்திருக்கு. அந்த செல் ஆஃப் நடந்தாலும் intraday யில் வந்து திரும்ப ஒரு 100 பாயிண்ட் வந்து ப்ளஸ் போயிருக்கு. அதாவது 24,956 வரைக்கும் மேலே போயிருக்கு. டே லோலேருந்து ஒரு 325 பாயிண்ட் வந்து ரெக்கவர் வந்து கொடுத்துருக்கு. பட் இருந்தாலும் அது வந்து கண்டினியூ ஆகலை. திரும்ப வந்து ஆஃப்டர்நூனுக்கு அப்புறம் நல்லா செல்லிங் தான் வந்து மைனஸ் வந்து ஒரு 86 புள்ளி சரிவடைஞ்சு 24,768 முடிவடைஞ்சிருக்கு. இந்த க்ளோசிங்கிலிருந்து வாரத்தின் கடைசி நாள் வெள்ளிக்கிழமை நாளைக்கான market வந்து இங்கேருந்து மேலே போகும்போது ரெசிஸ்டன்ஸ் எங்கே ஆக்ட் ஆகும், கீழே வந்துச்சு அப்படின்னா திரும்ப சப்போர்ட் எங்கே எடுக்கும், இன்ட்ராடேவுக்கான பை அபோவ் செல் பிலோ இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டி ஸ்பாட்டினுடைய 15 மினிட் சார்ட்டு. இது வந்து இன்றைக்கி டே மூமெண்ட். இன்றைக்கி intraday செக்மெண்ட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 325 பாயிண்ட் வந்து கிடச்சிருக்கு. இருந்தாலும் மைனஸ் வந்து ஒரு 86 பாயிண்ட்டு டவுன் ஆகி க்ளோஸ் வச்சுருக்கு. இப்போ இந்த க்ளோசிங் லெவலேருந்து நாளைக்கு மேலே போகும்போது ரெசிஸ்டன்ஸ் ஜோன் அப்படின்னு வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது 24,850, அடுத்தது 24,950, அடுத்தது 25,000 வந்து ஒரு மேஜர் ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். இது வந்து மேலே அப் சைடு போகும்போது ரெசிஸ்டன்ஸ் ஜோனும் இதெல்லாம் ஆக்ட் ஆகும். அடுத்தது market வந்து கீழே வரும்பொழுது சப்போர்ட் ஜோன் வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்கே எடுக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த 24,650 ஒரு சப்போர்ட் ஆகும், 24,600 வந்து ஒரு சப்போர்ட் ஆகும், அடுத்த சப்போர்ட்டு 24,500 வந்து ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். இது வந்து கீழே டவுன் சைடுக்கான வந்து ஒரு சப்போர்ட் ஜோன்ஸ். திரும்ப இப்போ ரெசிஸ்டன்ஸும் பார்த்தாச்சு, சப்போர்ட்டும் பார்த்தாச்சு. நாளைய market டை பொறுத்த வரைக்கும் இன்ட்ராடேவுக்கான பை அபோவ் செல் பிலோ. இப்போ இன்றைக்கி market க்ளோசிங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மைனஸ் வந்து 86 புள்ளிகள் வந்து சரிவடைஞ்சு 24,768 முடிவடைஞ்சிருக்கு. ஏன்னா நம்ம ப்ரீவியஸ் வீடியோலாம் சொல்லியிருந்தோம், இந்த 750 வந்து ஒரு மேஜர் குரூஷியல் சப்போர்ட்டு, இதுக்கு மேலே இருந்தால் நல்லா பை ஆகும்னு சொல்லியிருந்தோம். ஆனால் திரும்ப அதே லெவலில் தான் வந்து க்ளோஸ் வச்சுருக்கு. இருந்தாலும் நாளைய மார்க்கெட்டுக்கான பை அபோவ் வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எந்த லெவல்ஸ்க்கு மேலே பை அபோவ் 24,800க்கு மேலே market வந்து சஸ்டெயின் ஆகும் பட்சத்தில் நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா லாங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். அதாவது 24,800க்கு மேலேயே market வந்து சஸ்டெயினாக இருக்குது, திரும்ப இந்த லெவலில் பிரேக் பண்ணல அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து லாங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். அப்படி இன்கேஸ் செல்லிங் வந்து பார்த்தோம் அப்படின்னா செல் பிலோ அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா 24,800 இதே லெவல்ஸ் கீழே market வந்து இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம செல்லிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். இது வந்து மெயினான பாயிண்ட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா 24,800 தான். இந்த லெவலுக்கு மேலே market சஸ்டெயின் ஆச்சு அப்படின்னா நம்ம வந்து லாங் போகலாம். அப்படி இந்த லெவல்ஸ்க்கு மேலே பிரேக் பண்ணாமல் இந்த லெவல்ஸ் கீழே இருக்குது அப்படின்னா நம்ம வந்து செல்லிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். இருந்தாலும் நாளைக்கான market வந்து பார்த்திங்க அப்படின்னா திரும்பவும் கீழே வர்றதுக்கு தான் சான்சஸ் வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா இந்த லெவல்ஸ் வந்துச்சுனாவே செல்லிங் வர்றதுனால திரும்ப இந்த லெவல்ஸ் நம்ம ஸ்டாப் லாஸாக எடுத்து ரைஸ் அண்ட் செல் அந்த ஒரு மெத்தட்ஸும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாளைக்கு வந்து யூஸ் பண்ணலாம். திரும்ப இந்த லெவல்ஸ், அதாவது இந்த ப்ரீவியஸ் லோ 24,600 இந்த லெவல்ஸை market உடைச்சிருச்சு அப்படின்னாவே நல்லாவே செல்லிங் ஆகிறதுக்கு, செல் ஆஃப் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் வந்து இருக்குது. ஏன்னா லாஸ்ட் இந்த மந்த் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 25,000க்கு அப்புறம் திரும்ப ரிமைனிங் வந்து மேலே போகவே இல்லை. இந்த 25,000 வந்து பிரேக் பண்ணிவிட்டு கீழே வந்தது தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா திரும்ப மேலே போக முடியல. அதனால் திரும்ப இந்த 25,000க்கு மேலே market போகுமா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. இருந்தாலும் இந்த லெவல்ஸ்லாம் உடைக்காமல் மேலேயே இருந்துச்சு அப்படின்னா மேலே போகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. 750 800 ரேஞ்சுக்கு மேலேயே market நல்லா க்ளோஸ் ஆச்சு அப்படின்னா திரும்ப மேலே போகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. அப்படி மேலே போக க்ளோஸ் வைக்க முடியல அப்படின்னா திரும்ப market ஃபர்தராக 24,280 வரைக்கும் வர்றதுக்கும் கூட சான்சஸ் வந்து இருக்குது. இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிஃப்டினுடைய லெவல்ஸ். இந்த லெவல்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.